ஸோ நீங்கள் வந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி எண்ணூறுக்கு வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தங்கத்தையும் நீங்கள் வாங்கி சேவ் பண்ணலாம். இதில் நான் தேர்டாக காட்டிக்கிட்டு இருக்க அந்த செயின் கூட எயிட்டீன் கேரக்டர் தான். ஸோ நம்ம நகை சேர்க்கணும்னு நினச்சா எந்த கான்செப்டில் வேணாலும் சேர்க்கலாம். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தங்க விலை வந்து ரொம்பவே ஏறிட்டே இருக்குது. ஸோ அதனால் தங்கம் எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. எங்களால் அவ்வளோ அமௌண்ட்டு வந்துட்டு ஒரு கிராம் கொடுத்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு எடுக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தங்க விலை வந்து பார்த்திங்கன்னா Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தங்க விலை வந்துட்டு அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ வந்துட்டு இப்போ ஒரு ஒரு கிராமுக்கு வந்துட்டு ஆறாயிரத்தி ஐநூறு கொடுத்து எடுக்கிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு சிறந்த ஐடியா சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கால்குலேஷன்ஸோட சொல்லியிருக்கேன். தங்க விலை அதிகமாயிட்டே இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து சீட்டு கட்டி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நகையை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. சில பேர் வந்துட்டு வெளியில் ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டு போட்டு ரெடி கேஷ் இருக்குது. ஸோ நாங்கள் போய் எடுக்கணும்னு நினச்சா கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன வழி இருக்குது, தங்கம் எடுக்கணுன்ற ஆசை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ தங்கங்கிறது எப்போ எப்படி இருந்தாலுமே அதோட ரேட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போக போகுது. குறையிறதுங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் குறைய போகுது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் தங்கத்தை வந்துட்டு நம்ம எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ தங்கம் வந்து பார்த்திங்கன்னா twenty two carat, eighteen character அந்த மாதிரி தான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. Twenty four character. So வந்துட்டு நீங்கள் வந்து உங்களால் ஒரு கிராம் வந்துட்டு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி எழுநூறு இப்படி எடுக்க முடியும்னா அது வந்து எயிட்டீன் கேரக்டர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரக்டரை பற்றியே யோசிக்கிறது கிடையாது. அதுவும் தங்கம் தான். அதில் வந்து இப்போ வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டர்னால் நம்ம எடுத்த ரேட்டுக்கு அன்னைக்கே வந்து சேல்ஸ் பண்ணும்போது என்ன ரேட் விற்குதோ அதுக்கு எடுத்துப்பாங்க. ஆனால் எயிட்டீன் கேரக்டர் வந்து அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. பட் அதை உருக்கி ஃபைனலாக அதுக்கு எவ்வளோ கிராம்ஸ் வந்து இருக்கோ அதுக்கு வந்துட்டு அந்த ரேட் போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா எயிட்டீன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கலப்படம் வந்து அதிகமாக இருக்கும். டுவெண்ட்டி டூ கேரக்டரில் நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு சொல்கிற அளவும், எயிட்டீன் கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டியோ சம்திங் என்னமோ இருக்கும். ஸோ இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கும். ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் இதை கம்மியாக எடுக்கும்போது உங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் கொடுத்து வாங்குறது எயிட்டீன் கேரக்டர் வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்து வாங்குறீங்க. அப்போது நீங்கள் வந்து விற்கும் போது அதுக்கான அமௌண்ட்டு தான் கிடைக்கும். ஸோ அதை பற்றி நான் ஒரு சின்ன கால்குலேஷன்ஸே போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தங்கம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எயிட்டீன் கேரக்டர் இருந்தாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அதுலேயும் எடுத்து வியர் பண்ணணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. பட் ஏன்னா அதில் தங்கம் வந்து கம்மியாக இருக்குது, எல்லாரும் நைன் ஒன் சிக்ஸ் தான் எடுக்க சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல்லே இருப்பாங்க. இப்போ நானாக இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு காயின் வாங்கினாலும் நைன் ஒன் சிக்ஸ் தான் வாங்கணும்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி nine one six twenty four character தான் காயின்லேயே வாங்கணும்னு நினைப்பேன். அப்போது நம்ம தங்கமாக எடுக்கும்போது நைன் ஒன் சிக்ஸை எடுத்துடலாம்னு நினைப்போம். ஆனால் அதுக்கும் இதுக்குமான வித்தியாசம் ரொம்பவே அதிகம். இப்போ எயிட்டீன் கேரக்டர் ஒரு கிராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறாயிரத்தி அறநூறுலேருந்து ஆறாயிரத்தி எண்ணூறு வரையும் போயிட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு எயிட்டீன் கேரக்டர் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதுவும் ரேட்டு கூடிக்கிட்டே தான் போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம எடுத்தாலும் இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நம்ம விற்கும் போதும் அதோட மதிப்பும் அதிகமாக தான் இருக்க போகுது. ஸோ நம்ம கம்மியான ரேட்டு கொடுத்து எடுத்து அதை வந்து அதே மாதிரி கம்மியாக தான் கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ எயிட்டீன் கேரக்டரை பொறுத்தவரை டுவெண்ட்டி டூ கேரக்டரை நீங்கள் இன்னைக்கு எடுத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா போயிட்டு இருக்கு. ஸோ எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபான்றப்போ நீங்கள் ஃபியூச்சரில் விற்கும் போது அன்னைக்கு என்ன ரேட் விற்கிதோ அந்த ரேட்டுக்கு சேமாக எடுத்துப்பாங்க. அதுலேயும் சில இது வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ண தான் செய்வாங்க. Two percentage, one percentage, three பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு கண்டிப்பாக லெஸ் பண்ண தான் செய்வாங்க. ஸோ இந்த வித்தியாசத்தில் பார்க்கும்போது அமௌண்ட் வேரியேஷன் ஆக ஆக கண்டிப்பாக ஃப்யூச்சர்லேயும் அதிகமாகும். ஸோ அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரக்டருக்கும் டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ சேம் ஃபியூச்சரில் விற்கும் போதும் அதே வித்தியாசம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ எயிட்டீன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சவரன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நாற்பது கிராம் வேஸ்டேஜ் வந்து டென் பர்சன்டேஜ் வச்சுக்கோம், ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ். இப்போ நாற்பது கிராம்கிட்ட ஆறாயிரத்தி எண்ணூறு நான் மேக்ஸிமம் ரேட் எடுத்திருக்கேன். ஆறாயிரத்தி எண்ணூறுன்னு போட்டோம்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரக்டர் எடுப்போம். டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரத்தி இரநூறு. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரத்தி இரநூறு. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா மூணு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு ரூபா வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரக்டரோட அமௌண்ட்டு ஃபைனலாக அஞ்சு சவரன் வேஸ்டேஜ் வேஸ்டேஜோட சேர்த்து இது எயிட்டீன் கேரக்டரோட அமௌண்ட்டு. இப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டர் எடுக்கிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரக்டர் எட்டாயிரத்தி இரநூறு. இது நான் பழைய வீடியோவில் போட்டதுனால எட்டாயிரத்தி இரநூறு போட்டிருக்கேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த எட்டாயிரத்தி இரநூறுவா நான் எப்போ போனேன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருந்துச்சு. ஸோ அதை ரவுண்ட் பண்ணி எட்டாயிரத்தி இரநூறு போட்டு நான் கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சிருந்தேன். அதை வச்சு நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ நான் எடுக்கிற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா கோல்டு ரேட் ஏப்ரல் ரெண்டாம் தேதி போல் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் போயிட்டுருக்கு. பட் இப்போ நான் போட்டு வச்ச கால்குலேஷன்ஸ்க்கு சொல்லிடுறேன். ஸோ ஒரு டுவெண்ட்டி டூ கேரக்டரோட ஒரு கிராம் ரேட்டு எட்டாயிரத்தி இரநூறு இன்ட்டு நாற்பது கிராம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருது. அதுக்கு அதே சேம் வேஸ்டேஜ் வந்து ten percentage three percentage G S T எடுத்துக்க டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னு போட்டால் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி எண்ணூறுபா வருது. இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டிருக்கேன், பத்தாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி அறநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு டோட்டலான அமௌண்ட்டு மூணு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி அறநூத்தி இருபத்தி நாலு. அதே எயிட்டீன் கேரக்டருக்கு மூணு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்த்தா ஃபைனலாக அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வந்து எக்ஸ்ட்ரா வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டர் எடுத்தால் அதிகமாக வருது. இது எயிட்டீன் கேரக்டர் எடுத்தால் கம்மியாக தான் வருது. ஸோ இந்த எயிட்டீன் கேரக்டருக்கு இவ்வளோ அமௌண்ட் வித்தியாசம் ஆகுது, இந்த அளவு என்னால் கொடுத்து எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க கம்மியான ரேட்லேயும் எடுத்து வைக்கலாம். ஃபியூச்சரில் அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போதுமே உங்களுக்கு அதிகமாக தான் வரும். ஸோ எயிட்டீன் கேரக்டருக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூறு.
ஓகேவா? டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூறு. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி நானூறுரூபா வித்தியாசம் ஆகுது. இப்போ இதுக்கும் இதையும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இந்த நாற்பது கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எயிட்டீன் கேரக்டர் டுவெண்ட்டி டூ கேரக்டரில் நாற்பது கிராம் இருக்குது. இதை வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு விற்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ அமௌண்ட்டு வித்தியாசம் ஆகுதுன்றதை நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு நாற்பது கிராம் வந்துட்டு நம்ம வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும்போது ஆக்சுவலாக வந்து நான் வித்தியாசமாக எடுத்துக்கிட்ட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் வித்தியாசமாக எடுத்திருக்கேன். ஸோ எட்டாயிரத்தி இரநூறோட ஒரு நாலாயிரம் ரூபாய் சேர்த்தோம்னா பன்னெண்டாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு எடுத்திருக்கேன். அப்போ நாற்பது கிராம் இன்ட்டு பன்னெண்டாயிரத்தி இரநூறுன்னு போட்டால் நாலு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் வருது. அதுவே வந்துட்டு எயிட்டீன் கேரக்டர் நாற்பது கிராம் வந்துட்டு நம்ம வந்துட்டு ப ஆறாயிரத்தி எண்ணூறு இருக்கா, அதோட நாலாயிரம் ரூபாய் சேர்த்தோம்னா பத்தாயிரத்தி எண்ணூறு. ஸோ பத்தாயிரத்தி எண்ணூறுன்னு போட்டோம்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். ஸோ இந்த இதில் வந்துட்டு ஒரு டூ பர்சன்டேஜ் கூட லெஸ் பண்ணுறாங்க, இல்லை வந்து த்ரீ பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுறாங்க. எயிட்டீன் கேரக்டர்னு எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வித்தியாசம் வரும். இதில் நான் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன்னா ரெண்டுக்கும் வித்தியாசம். இதில் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் கூட வரும், இதில் வந்து ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் கம்மியாக வரும். ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆச்சா, அந்த மாதிரி தான். ஸோ ரொம்பலாம் பெரிய டிஃப்ரெண்ட் ஆகாது. நம்ம என்ன அமௌண்ட்டு தங்கத்தில் போடுறோமோ அது வந்து கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரக்டருக்கு நீங்கள் அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக போடுறீங்க. அடுத்து வந்து என்ன எடுத்துக்கிட்டோம், டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு நம்ம அமௌண்ட் வந்து இருக்கிற அமௌண்ட் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டருக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறோம். ஆனால் எல்லாருமே வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டர் தான் எடுக்கிறோம். டுவெண்ட்டி டூ கேரக்டர் எடுத்துட்டு அதை வந்து நம்ம திரும்ப விற்கும் போது சேம் ரேட்டுக்கு எடுத்துக்காங்க. இதுவே டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் நீங்கள் எடுத்துட்டு ஃபியூச்சரில் விற்கும் போது இன்னுமே அதிகம் லாபம். ஸோ ஒன்றை விட ஒன்று கம்பேர் பண்ணும்போது அதிகமாக லாபம் கிடைக்கும். பட் நமக்கு தேவை தங்கம் சேர்த்து வைக்கணும். இந்த எயிட்டீன் கேரக்டரை நீங்கள் இப்போ முடிஞ்ச அளவு சேர்த்து வச்சா கூட உங்களுக்கு பெரிய லாபமாக தான் வந்து முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது நகையே எடுக்க முடியல, ரொம்ப கோல்ட் ரேட் பீக்கில் போயிட்டு இருக்கு, சேர்க்க முடியல, இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த நகைகளை கூட எடுக்க முடியும். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச எயிட்டீன் கேரக்டர் இன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணோம்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட போயிட்டு இருக்கும். ஸோ நான் முடிஞ்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் அட்டாச் பண்ணுறேன், எயிட்டீன் கேரக்டர் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ரேட்டுக்கு ஆக்சுவலாக ஏப்ரல் த்ரீ என்ன இன்னைக்கு ரேட்டுக்கும் என்ன நான் அட்டாச் பண்ணுறேன் கிடச்சிச்சுன்னா. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச அளவு தங்கத்தை நம்ம எவ்வளோ தூரம் சேர்க்கணுமோ அவ்வளோ தூரம் சேர்த்து வைக்கிறது நல்லது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டதுனால நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து எயிட்டீன் கேரக்டர்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த nine one six twenty two character வந்து எல்லா கடைகள்லையுமே இதுதான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுலேருந்து இந்த நகைகளை மட்டும்தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணவே ஆரம்பிச்சுட்டு பண்ணிட்டு இருக்கோம். எயிட்டீன் கேரக்டர்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அதாவது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் தான் வாங்கிட்டு இருந்தோம், அந்த தங்கத்துக்கு இன்னுமே வேல்யூ இருக்குன்னு சொல்லிட்டு இன்னுமே பார்த்தீங்கன்னா பல பேர் பழைய நகைகளை வச்சு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதோட மதிப்பும் அதோட என்ன சொல்றது அதோட உறுதியுமே நல்லா தான் இருக்குது. எயிட்டீன் கேரக்டரோட தங்கமும் நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஏன் ரேட் கம்மியாக கூட வாங்கிட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு நல்ல லாபத்துக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து விற்றீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். டுவெண்ட்டி டூ கேரக்டரில் என்ன லாபம் கிடைக்குதோ சேம் அதுலேயே அந்த லாபம் தான் கிடைக்கும். வித்தியாசம் வந்துட்டு ரொம்பலாம் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா அதை ரேட் கம்மியாக வாங்க போகிறோம், இது கொஞ்சம் ரேட் கூட வாங்க போகிறோம். ஸோ this நம்ம திரும்ப வந்து ஃப்யூச்சரில் வந்து அது விற்கும் போதோ ஏதோ ஒரு பர்பஸ்க்கு வந்துட்டு சேல்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன ஆகும்னா அது நம்ம கம்மியாக வாங்கினதுனால அன்னைக்குள்ள ரேட்டுக்கு அது கம்மியாக கொஞ்சம் எடுத்துப்பாங்க. ஆனால் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் கழிச்சு விற்கும் போது எந்த பொருளாக இருந்தாலும் கண்டிப்பாக ரேட் கூட தான் கிடைக்கும். இப்போ எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரக்டில் மூணு சவரன் வச்சுருக்காங்க, இப்போ வரையும் வச்சுருக்காங்க, புதுசாகவே தான் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம். சாரி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம். ஒரு சவரனை வந்து அஞ்சாயிரம் ரூபாய்ன்னு சொல்லிட்டு மூணு சவரன் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு அவங்க எடுத்தாங்க எயிட்டீன் கேரக்டர். இன்னைக்கு அதோட வேல்யூ வந்துட்டு எயிட்டீன் கேரக்டரா இருந்தாலும் மூணு சவரனுக்கு எவ்வளோ வரும்னு யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட வரும். ஸோ அந்த அளவு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட கூட வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளோ வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. கிட்டத்தட்ட அவங்க எடுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பதிமூணு வருஷம் இருக்கு. பதிமூணு வருஷம் கழிச்சு அந்த நகையோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே, அதாவது இடத்துல போட்ட மதிப்பை காட்டிலும் அதிகமாகவே லாபத்தை கொடுக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவு நீங்கள் வந்துட்டு எந்த எப்படி வேணாலும் தங்கத்தை சேமிக்கிறதுக்கு பழகிக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நகை வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வாங்குங்க. எயிட்டீன் கேரக்டருக்கு நகை சீட்டு இருக்கா இல்லையான்ற டீட்டெயில்ஸ் வேணால் நான் கேட்டு சொல்கிறேன். ஆனால் ஏன்னா பெரிய பெரிய கடைகளில் full and full nine one six மட்டும்தான் வச்சுருக்காங்க, எயிட்டீன் கேரக்டர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என்எஸ்கேல இருக்குன்னு நினைக்கிறேன் எயிட்டீன் கேரக்டர். ஆனால் பீமாலையோ இல்லை தங்கமயிலையோ லலிதாலையோ நீங்கள் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரக்டர் கிடையாது. சின்ன சின்ன கடைகளில் எயிட்டீன் கேரக்டர் ஜுவல்லரி விற்கிறாங்க. பட் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஹால்மார்க் இருக்கா, டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் இருக்கா, சாரி டுவெண்ட்டி டூ கேரக்டர்னு போட்டிருக்காங்களா, ஹெச்ஐடி இருக்கா? ஏன்னா அதுக்கும் ஹெச்ஐடி தேவைப்படும். தங்கன்னு எடுத்துக்கிட்டாலே ஹெச்ஐடி தேவைப்படும். கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எயிட்டீன் கேரக்டருமே வாங்கி சேவ் பண்ண பழகிக்கோங்க. ஸோ எப்படினாலும் நம்ம தங்கத்தை சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் இதை சொல்கிறேன். Okay friends, thank you so much. Bye.